இதில் இருக்கிற sofa வந்து உண்மையிலே இந்த விலை வந்து எண்பத்தி எட்டாயிரம் ரூபா.
ஓகே,
உங்களுக்கு ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் தரலாம் இந்த sofa மட்டும்.
இந்த sofa மட்டும், இதுல ஸ்டொக்ல இருக்கிறது மட்டும். இந்த சாய்மன கதிரையிலேயே இந்த கதிரா நல்ல ஒரு செம்மையா இருக்கு, நல்ல அகலமும் மற்ற வந்து இதுல ஒரு குசனும் வச்சிருக்குது. இந்த இசிச்சியார் தானே இது?
ஓகேஞ்சியார்.
ஆ, இப்படி இருந்து ஆடிக்கொண்டிருக்க நல்லா இருக்கும். அந்த வயசான ஆட்களுக்கு நல்லா இருக்கும். இது என்ன விலை?
இது வந்து நீங்கள் பிளாக் கூட வரும் ஒன் சைடு இந்தியாவில்.
ஆ ஓகே, எங்களை
இது வந்து உங்களுக்கு பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு தரலாம்.
ஸ்டீல் என்ன?
Steel cupboard
steel okay. இது ட்ரிபிள் டோர் என்ன?
மூணு, இது ட்ரிபிள் டோர். இதுக்கு வந்து வாரண்டி இருக்குது.
இது என்ன விலை வரும்?
இது வந்து உங்களுக்கு இருபத்தி ஒன்பதுக்கு தரலாம், ஒன்பது தரலாம்.
இருபத்தி ஒன்பதாயிரம்.
இது வந்து உங்களுக்கு மூன்று டோர்
மூன்று நடுவு டோர் கொஞ்சம் உள்ளேயா இருக்கு என்ன?
உள்ளே இருக்கு, ரெசிங் டேபிளாக யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி.
ஓகே ஓகே
இது வந்து உங்களுக்கு போடுறதெல்லாம் முப்பத்தி ஆறாயிரம் ரூபா போடுறதெல்லாம்.
ஆ ஓகே. இந்த நர்சரிகளில் கூட இதுகள் பாவிப்போம் என்ன?
நேசரி எல்லோ. இதில் வந்து நீங்கள் பிங்க் ப்ளூ அப்படி உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்துக்கொள்ளலாம்.
இதுலேயே ரெண்டு கலர்ஸ் இருக்கு என்ன? ட்ரெஸ்ஸிங் table இருக்கு என்ன?
ஓ
அது என்ன விலை வரும்? இதில் பார்த்தோம்னா அந்த சாய்மேன கதிரை தானே என்ன?
ஈசிஜிஆரோ.
ஓகே, இதை வந்து நெட்டால் போட்டு இருக்கு என்ன?
ம்
என்ன விலை வரும்? பிள்ளைகள் பிறந்திருக்கின்றால் இதில் வந்து நீங்கள் தொட்டிலும் வாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது என்ன மரம் என்ன?
இது வந்து முதிரை இங்கே இங்கே செய்கிறது.
ஓகே, நல்ல ஃபினி இது வாணிஸ் அடிச்சிருக்க நல்ல இதாக இருக்குன்னு.
ஓ
அனைத்துலகும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணிக்கான எங்க நிற்கிறோம்னு பார்த்தோம்னா யாழ்ப்பாணத்தில் pandatherippu தான் வந்தாங்க. குறிப்பாக இங்கே பார்த்தோம்னா pandatherippu சந்தி, அதுல இருந்து நாங்கள் அப்படியே நேராக பார்த்தோம்னா எங்கால வந்து ஆர்எல் ஷோரூம் ஒரு தளவாட கடைக்கு தான் வந்தாங்க. நீங்கள் பார்த்தோம்னா தளபாடங்கள் வந்து விலைக்கழிவுகளில் போய் கொண்டிருக்கு. அதுதான் நாங்கள் இன்னைக்கு உங்களுக்கு காட்டிக்கொள்ளான்னு வந்தாங்க. உள்ள போய் என்னென்ன வகையான தளபாடங்கள் இருக்குது, அதில் என்னென்ன விலைக்கழிவுகளில் போகுது அதெல்லாம் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள போகிறேன். நீங்களும் யாரும் பார்க்குறீங்கன்னா வந்து வாங்க போறீங்கன்னா pandatherippu சந்தியிலேருந்து நீங்கள் அப்படி நேராக பார்த்தீங்கன்னா இதில் தெரியும் ஆர்எல் ஷோரூம்னு தெரியும், வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் உள்ள போய் என்னென்ன விலைகள் என்னென்ன தளபாடங்கள்லாம் கேட்டு சொல்லிக்கொள்ள போகிறோம். ஃபோன் நம்பர் லொக்கேஷன்லாம் கீழே போட்டுக்கொள்ளலாம், நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். யாரும் காலையில் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. நாங்கள் இப்போ கடைக்குள்ளே போவோம். ஓகே, இப்போ நாங்கள் எல்லாம் காட்டிக்கொள்ள போகிறோம். அண்ணா வந்து கதைச்சு கொள்ள, அண்ணா வாய்ஸ் மட்டும் வந்து கொள்ளும். ஓகே, முதலாவது பார்ப்போம். மெத்தைகள் இருக்கேனே, மெத்தைகள் என்ன மாதிரி போகுது, என்ன சைஸ், என்ன விலைகள் என்ன போகுதுண்ணா?
ஓ மெத்தெல்லாம் ஆறாயிரத்தி அஞ்சூறாயிரம் எடுக்கலாம், டபுள் லேயர் நாலு வருஷம் வாரண்டியோட.
ஆ ஓகே,
அதே மாதிரி டுவெண்ட்டி இன்ச்சு மெத்த ஆர்பி கூட வந்து நீங்கள் ஐயாயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு எடுக்கலாம்.
ஐயாயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு எடுக்கலாம்.
ஆ டபுள் வந்து நீங்கள் ஏழாயிரத்தி அஞ்சூறு அதுலேருந்து இருக்கு.
ஓகே, ஏழாயிரத்தி அஞ்சூறு.
ஒரு எல்லாம் discount ப்ரைஸ் தான் சொல்கிறோம்.
இப்போ எல்லாம் விலை கழிவு தானே நீங்கள் சொல்லிக் கொள்றீங்கண்ணே? ஓகே, மற்ற வந்து இப்போ பெரிய சைஸ் மெத்தையாண்டா அதை ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம் உங்களுக்கு
ஓ அதுவும் இருக்குது, ஸ்ப்ரிங் மெத்தில் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம்.
இருக்குது, அதெல்லாம் எடுத்துக்கலாம். என்ன விலைகளில் பொதுவாக வரும்?
நார்மலாக இருபத்தேழாயிரம் பதினஞ்சு வருஷம் வாரண்டியோட அப்படி ஒரு விலையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆ ஓகே, ஸ்டார்ட் ஆகும். ஓகே, நீங்களே பார்த்தா சின்ன பிள்ளைகள் அந்த இருந்து விளையாடுறது என்ன?
ஆ இது உங்களுக்கு மூவாயிரத்தி எண்ணூறுரூவா வரும் இந்த குஷன் இருக்கிற.
இதெல்லாம் என்ன விலை மாதிரி போகும்? மூவாயிரத்தி எண்ணூறுரூவா குஷனோட.
ஓ
ஓகே, அப்படி அங்கால பார்த்தோம்னா அந்த கிச்சன் ரேக்குகள் தானே?
ஓ கிச்சன் டேக் நல்ல நம்பர் இதில் வந்து நம்பர் ஒன் நம்பர் டூ ஒன்று இருக்குது.
ஆ, அதுகளெல்லாம் என்ன மாதிரி என்ன?
நம்பர் ஒன் வந்து உங்களுக்கு நாலாயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு தரலாம்.
ஓகே,
நம்பர் டூ வந்து மூவாயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு தரலாம். அது பின்னைக்கு இருக்கிறது.
ஆ இங்கே பின்னுக்கு இருக்கிறது தானே?
ஓ
இதுகள் உடுப்பு காய போடுறதோ?
ஓ இது வந்து வெளியில் உடுப்புக்காக போடுறது.
ஆ ஓகே, எல்லாம் அலுமினியம் என்ன?
இது வந்து சில்வர்.
ஆ, இது சில்வர். ஓகே,
இது வந்து உங்களுக்கு ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு தரலாம்.
ஒன்பதாயிரம் ரூபாய் கொடுக்கலாம்.
ஆ இது வந்து மூவாயிரத்தி எழுநூறுவாய்க்கு தரலாம் உங்களுக்கு.
ஓகே, அப்போ இங்கால இதுகள் மூவாயிரத்தி எழுநூறுவா. பெருசாக வெயிட் ஒன்றும் இல்லையாண்ணே?
வெயிட் இல்லை.
ஒரு லெஸ் வெயிட்ல தான் இருக்குது. மூவாயிரத்தி எழுநூறுவாண்ணே.
எழுநூறு. அங்கால இது கொஞ்சம் ஹெவியும் கொஞ்சம் வெயிட்டும். என்ன ஹெவியும் பாவன காலமும் கூட.
இது இது கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. ஓகே, இது என்ன விலை வரும்?
இது வந்து உங்களுக்கு எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, எட்டாயிரம் ரூபாய்க்கு தரலாம்.
எட்டாயிரம் ரூபாய் தராங்க. வந்து வந்து நான் வீட்டில் முன் போட்டி கோலை வச்சு உடுப்பு காயப்படணுமெண்டா அதெல்லாம் பாயக்கூடிய மாதிரி இருக்கு. கீழே கட்டிலும் இருக்கா?
கட்டில் வந்து இது ஃபோல்டிங் கட்டில், மடித்து மடிக்கிற கட்டில்.
ஆ, இது அந்த மடிக்கிற கட்டில் என்ன?
இது வந்து உங்களுக்கு பதினெட்டாயிரத்தி அஞ்சூறுவா கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே, பதினெட்டாயிரத்தி அஞ்சூறுரூவா இந்த கட்டில காட்டி கொள்றேன் பாருங்க.
அஞ்சூறுரூவா.
ஃபுல்லாக அந்த துணியில வருமே.
இதெல்லாம் நீங்கள் வெளிட்டில்
ஓகே, இப்போ எங்கால பார்த்தோம்னா பிளாஸ்டிக் கதிரைகளும் இருக்கு.
பிளாஸ்டிக் அதெல்லாம் நீங்கள் சாய்ம நகர் எல்லாம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவாலேருந்து எடுக்கலாம்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவாலேருந்து இருக்கலாம்,
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு நார்மலாக ஆம் சேர்ன்னு சொன்னால் நீங்கள் ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி அறநூறுலேருந்துலாம் எடுக்கலாம் முரண்டியோட.
ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி அறநூறுலேருந்து எடுக்கலாம். ஓகே, இப்போ ஒரு தொகையாக எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம் தானே?
ஓ, அது கிடக்குன்னு எடுத்துக்கொள்ளலாம்.
எடுத்துக்கொள்ளலாம். அப்படியே உள்ளே வந்தோம்னால் அந்த இசைச்சியார் தானே இது?
ஓகேஞ்சியார்.
ஆ, இப்படி இருந்து ஆடிக்கொண்டிருக்க நல்லா இருக்கும். அந்த வயசான ஆட்களுக்கு நல்லா இருக்கும். இது என்ன விலை?
இது வந்து உங்களுக்கு இருபத்தெட்டு தொள்ளாயிரத்துக்கு தரலாம். தேக்கு பதினெட்டாயிரம் ரூபாயிலேருந்து இருக்கு.
இருபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரம். ஆ ஓகே, இது என்ன மரம்?
இது வந்து தேக்கு.
தேக்கு. ஓகே, வேறு இதுலேயும் செய்து கொள்ளலாம் தானே?
ஓ தேக்கு வேறு என்னத்துலேயும் செய்யலாம், எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே, தேவையான ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாமே. ஓகே, எப்படி பார்த்தோம்னா இங்கால அயன் table என்ன?
ஆ
ஓகே, இது என்ன விலை வரும்?
இது வந்து நீங்கள் பிளாக் கூட வரும் ஒன் சைடு இந்தியாவில்.
ஆ ஓகே, இங்கால
இது வந்து உங்களுக்கு பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு தரலாம்.
பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். ஓகே, எல்லாம் நீங்கள் offer ப்ரைஸ் தானே சொல்கிறீங்க என்ன?
offer ப்ரைஸ் தான் சொல்கிறோம். பதினையாயிரம் ரூபாய் விற்கிறது பதிமூணு தொள்ளாயிரத்துக்கு தரலாம்.
விலைகள் கழிச்சு சொல்லிக்கொள்கிறேன். கிட்டத்தட்ட பொதுவாக ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய் விலை கழிவுல போய் கொண்டிருக்கும் என்ன?
போய் கொண்டிருக்கோம். cupboard இருக்குன்னா ஏழாயிரம் எட்டாயிரம் discount வரும்.
ஓகே,
இப்படியான இதுக்கு வந்து ரெண்டாயிரம் ஆயிரம். பிளாஸ்டிக் அதுக்கு ஒரு அஞ்சூறு அறுநூறு. மெத்தியலுக்கு வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா.
அப்படியா விலை கழிவு. ஓகே ஓகே, மற்ற இது அந்த சின்ன பிள்ளைய தள்ளி தானே இது?
நட வண்டு
ஓகே, இது என்ன விலை வரும்?
இது வந்து ரெண்டாயிரம் ரூபா வரும்.
ரெண்டாயிரம் ரூபா வரும். ஓகே, இதெல்லாம் வந்து நீங்கள் எடுக்கலாம். இப்போ நாங்கள் இன்னும் உள்ள கடைக்குள்ளே போயில, இப்போ வந்து வெளியில இருக்கிற பொருட்கள் தான் காடி கொண்டு வந்து நாங்கள் இப்படி உள்ள போனோம்டா அலுமாரிகள் அவனுகள் எல்லாம் வருது. முக்கியமான ஒரு கேள்வி, என்ன டைம் இல்லை கடை துறப்பீங்க?
கடை வந்து விடிய ஒன்பது மணிலேருந்து பின்னேரம் ஏழு மணி மட்டும்.
எல்லா நாளும் இருக்குமா?
இல்லை, ஞாயிற்றுக்கிழமையை விட மிச்ச நாள்லையும்
ஞாயிற்றுக்கிழமை விட மிச்சம் எல்லா நாளும் இருக்கும். ஓகே, நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். pandatherippu சந்தையிலேருந்து நேராக பார்த்தீங்கன்னா ஆர்எல் ஷோரூம் இருக்கும். cupboard டபுள் டோர் தானே?
டபுள் டோர்.
இது என்ன விலை வரும்ண்ணா?
இது வந்து பேபிக்குரியது.
சின்ன பிள்ளை இருக்கக்கூடிய என்ன? ஓகே, இதில் வந்து சின்ன ஒரு அலு லாச்சியும் இருக்கு என்ன? இது என்ன விலை மாதிரி வரும்?
இது வந்து உங்களுக்கு முப்பத்தி எட்டுக்கு தரலாம்.
முப்பத்தி எட்டு விலைக்கழிவில் வந்து முப்பத்தி எட்டு. இதில் வந்து அந்த டோர் வந்து டபுள் கலராக இருக்கும் என்ன? அவர் வந்து பார்த்துட்டு கொள்ளலாம்.
இதில் நீங்கள் கலர் எதுவும் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். என்ன கலர் வேணுமோ எடுக்கலாம்
ஓகே, இதில் வந்து சாம்பிள்கள் வச்சிருக்கு. நாங்கள் வந்து பார்த்துட்டு ஆர்டரை கொடுத்து எடுக்கலாம் என்ன?
எடுக்கலாம்.
ஓகே, மற்ற எங்களை பார்த்தோம்னா அவனுங்களும் இருக்கு என்ன?
ஓ
அவனுங்களெல்லாம் பொதுவாக என்ன விலையிலேருந்து போகுதுன்னா
அவனெல்லாம் நீங்கள் எடுக்கலாம் பத்தொன்பதாயிரத்துலேருந்து எடுக்கலாம்.
பத்தொம்பதாயிரத்துலேருந்து இருக்கலாம். ஒன் இயர் வாரண்டி என்ன?
ஒன் இயர் வாரண்டியோட.
ஓகே, அது வந்து இருபத்தி மூணு லிட்டர் என்ன?
ஓ
இருபத்தி மூணு லிட்டர். மற்ற அங்கால மற்ற ரைஸ் குக்கர்கள் அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். பொதுவாக வந்து நாங்கள் தளபாடங்களை மெயினாக பார்த்துக்கொள்வோம். அடுத்து வந்து நல்ல ஃபினிஷிங்கோட இன்னொரு அலுமாரி இருக்குது. இது என்ன மாதிரி இந்த அலுமாரி?
இந்த மாதிரி வந்து மூணு டோர் வரும்.
மூணு டோர். ஓகே,
மற்றது வந்து லாட்ஜி ஒன்று உள்ளுக்கு வரும்.
இது உங்களுக்கு வந்து போட்டு தரலாம் ஐம்பத்தி ஆறு விற்கிறது, நாற்பத்தி அஞ்சு போட்டு தரலாம்.
நாற்பத்தி அஞ்சு போட்டு கொடுக்கலாம். ஓகே.
ஆனால் உரண்டி இருக்குது, உரண்டி இருக்கு.
ஆ உரண்டி இருக்கா?
லொக்கோலுக்கு ரெண்டு வருஷம் உரண்டி வரும், போட்டுக்கெல்லாம் உரண்டி இருக்கும்.
ஓகே ஓகே. இது வந்து மாற்றி எடுக்கலாம் கலர்ஸ் எல்லாம்.
கலரெல்லாம் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எடுக்கலாம்.
ஓகே. மற்ற வந்து இந்த டோரும் வந்து நல்லா ஸ்மூத் தானே?
சும்மா
இப்படி நாங்கள் விட்ட வேண்டாம். ஓகே, அப்படியே நார்மலாக போய் சாத்திடும். ஓகே, இதை வந்து நாங்கள் கலர்ஸ் மாற்றி எடுத்துக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் கண்ணாடியும் சேர்ந்து வரும் என்ன?
ஓ கண்ணாடி எல்லாம் வரும்.
ஓகே ஓகே. நீங்கள் மேலேயும் பார்த்தோம்னா ரைஸ்.
மேலே உங்களுக்கு கேஸ் அடுப்பெல்லாம் மூவாயிரத்தி எண்ணூறுரூவா கொடுத்துடலாம். ஃபேன் எல்லாம் வந்து ஆறாயிரத்தி அஞ்சூறுவாலேருந்து தரலாம். Stand fan.
Okay, stand ஃபேன்லேருந்து இருக்குது. மற்ற இதுகள் வந்து டபுள் என்ன ஸ்டவ்.
ஓ டபுள்
ஓகே, என்ன விலையிலேருந்து போகுதுன்னு சொன்னீங்கன்னா மூவாயிரத்தி எண்ணூறுலேருந்து போகுது.
மூவாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு தரலாம். ஒன் இயர் வாரண்டி எல்லாத்துக்கும் வாரண்டி இருக்குது.
ஓகே.
அதே மாதிரி ஹீட்டர்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரூபாய்க்கு தரலாம். ஹீட்டர்கள் எல்லாம் ஓ ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தரலாம்.
ஆ இங்கால ஹீட்டர்கள் இருக்கு என்ன?
அதே மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா கிரைண்டர் இருக்குது.
ஓகே.
ஓ அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆறாயிரத்தி அறநூறுவாய்க்கு தரலாம்.
கிரைண்டர்கள் அது என்ன விலை போகுது? ஆ இது வந்து ஜூஸ் கப்புகள் என்ன?
ஓ இது வந்து பிளெண்டர்.
பிளெண்டர் இதில் என்ன விலை போகும்?
இது வந்து உங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய்க்கு தரலாம்.
ஆறாயிரம் ரூபா. அப்படி நிறைய இதில் போகுது. இங்கே வந்து கிரைண்டர் இதில் இதெல்லாம் என்ன சொன்ன விலை சொன்னீங்க?
இது ஆறாயிரத்தி அறநூறுவாய்க்கு தரலாம் உங்களுக்கு.
ஆறாயிரத்தி அறநூறுவா. அதில் வந்து இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் சாம்பிள்களுக்கு வச்சிருக்குது. அடுத்து இங்காலையும் பார்த்தோம்னா ஒரு ரிபிள் டோர் என்ன?
ஓ
ரிபிள் டோர் மாதிரி இருக்குது. நல்ல கருப்புல நல்ல இதாக இருக்குது. இது என்ன விலை வரும்?
இது வந்து ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் விற்கிறேன். உங்களுக்கு நாற்பத்தி ஒன்பது தொள்ளாயிரம் போட்டு தரலாம்.
நாற்பத்தி ஒன்பது தொள்ளாயிரம். ஓகே, நல்ல புதுசு, நல்ல வாசம் அடிக்குது. இதுலேயும் ஒரு லாச்சி ஒன்று இருக்கும்.
இதுலேயே நீங்கள் கலர்கள் எல்லாம் பார்த்துருக்கலாம்.
ஆ
லொக்கோலுக்கு இன்ஜஸ்களுக்கு எல்லாம் போட்டுக்கு எல்லாத்துக்கும் வாரண்டி வரும்.
எல்லாத்துக்கும் வாரண்டி வரும் என்ன?
வாரண்டி
ஓகே. நீங்கள் இதில் வந்து நேராக வந்து பார்த்தீங்கன்னா வடிவா குவாலிட்டி எல்லாம் பார்த்துட்டு வடிவா எடுத்துக்கொள்ள மாதிரி இருக்கும். மற்ற வந்து இப்போ இன்னொரு விஷயம் என்ன, இப்போ இந்த அலுமாரிகள் வேண்டாம் எனக்கு ஆர்டர் பண்ணி தான் செய்யணும்னா உங்கள்கிட்ட செய்து கொள்ளலாம்.
ஆர்டர் பண்ணி செய்தலாமோ?
செய்திடலாம் என்ன? ஓகே. எவ்வளோ நாள் எடுக்கும்?
உங்களுக்கு ஒரு பத்து நாள்.
பத்து நாள் அப்படியே இருக்கும். ஓகே. இங்கே பார்த்தோம்னா அடுத்த டபுள் டோர் என்ன? அதே மாதிரி டபுள் டோர் என்ன?
ஓ
ஓகே, இங்கே பார்த்தோம்னா இதுலேயும் நாங்கள் பார்க்கலாம். இது என்ன விலை வரும்?
இது வந்து நாற்பத்தி ஒன்பது வைக்கிறேன், நாற்பத்தி ரெண்டு போட்டு தரலாம்.
நாற்பத்தி ரெண்டுக்கு.
ஓ
ஓகே. அலுமாரிகள் தான் நாங்கள் மெயினாக காட்டி கொள்கிறோம். இங்காலையும் பார்த்தோம்னா அடுத்து இது வந்து ஸ்டீல் என்ன?
Steel cupboard
steel. Okay. இது ட்ரிபிள் டோர் என்ன?
மூணு. இது ட்ரிபிள் டோர். இதுக்கும் வந்து வாரண்டி இருக்குது. அதே மாதிரி தான் இதுக்கும் வாரண்டி இருக்குது. லோக்கலுக்கெல்லாம் ரெண்டு வருஷம் வாரண்டி வரும். தகரம் வந்து த்ரீ ஃபைவ்ல அடிச்சிருக்கோம்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
மற்றது வந்து
மற்ற இதில் வந்து டபுள் லொக்கர் இருக்கு என்ன?
லோக்கல் டபுள் லோக் வரும்.
ஓகே. இதுக்கு வந்து நீங்கள் நகைகள் வைக்க போறீங்க, இல்லாட்டி தேவையான பணங்கள் வைக்க போறனால நல்ல ஒரு தாராளமான இடைவெளிகள் இருக்குது. அதில் பார்த்துக்கொள்ளலாம். மேலே இது ஃபேனுகள்
ஸ்டாண்ட் ஃபேன் எல்லாம் table ஃபேன் வந்து ஆறாயிரத்தி எண்ணூறு அப்படி போகுது.
போகுது. ஓகே
table ஃபேன் தான் ஆறாயிரத்தி அறநூறுவாய்க்கு இருக்கலாம்.
ஓகே ஓகே. இங்கே வந்து ரேஞ்ச் இந்த மிக்சி
அது வந்து உங்களுக்கு ஒன்பதாயிரத்தி அறநூறுரூவா போட்டு தரலாம்.
ஒன்பதாயிரத்தி அறநூறுரூவா போட்டுக்கொள்ளலாம். ஓகே. மற்ற இதில் ஒரு ஆள் இருக்கிற
இதுக்கு வந்து ரெண்டு வருஷம் வாரண்டி வரும் மிக்சி.
மிக்சிக்கு ரெண்டு வருஷம் வாரண்டி வரும். அடுத்த அயன் பாக்ஸ்
அயன் பாக்ஸ் வந்து உங்களுக்கு மூவாயிரத்தி எண்ணூறுரூவா போட்டு தரலாம். ஒன் இயர் வாரண்டியோட.
மூவாயிரத்தி எண்ணூறுரூவா. ஓகே. நீங்கள் வந்து வடிவா pandatherippuல இருக்க பக்கத்தில் இருக்கிற ஆட்களுக்கு இது கொஞ்சம் வசதியாக இருக்கும் வந்து பார்த்து எடுக்கிறது. அப்படி இங்கால பார்த்தோம்னா ட்ரிபிள் டோர்ல என்ன?
இது கொஞ்சம் வித்தியாசமானது. நடுவுக்கு வந்து டோரை கொஞ்சம் சின்னனாக்கி கீழே பார்த்தோம்னா மூன்று லாச்சி வச்சிருக்குது. இங்கே தேவையான பொருட்களை அதுக்கு வச்சு லொக் பண்ணக்கூடிய மாதிரி லொக்கும் போட்டிருக்குது. இது என்ன விலை வருமாண்ணா?
இது வந்து உங்களுக்கு ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா போட்டுக்கலாம். அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா வைக்கிறது ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா போட்டுக்கலாம்.
ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா. ஓகே. அடுத்து இந்த ஃபேன், இது வந்து அந்த சுவரில் போட்டுறதானே?
ஓ போல் ஃபேன்.
இது என்ன மாதிரி விலை வரும்?
இது வந்து உங்களுக்கு பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா போட்டுக்கலாம். டெக்ஸோனின்ற பதினாறு இன்ச்சு ஃபேன் பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா போட்டுக்கலாம்.
பத்தாயிரத்தி தொள்ளாயிரம். ஓகே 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 ஓகே
இதில் பிராண்டு வந்து விலை குறைஞ்சும் இருக்கு. ஏழு ஒன்பதாயிரத்தி அஞ்சூறுவாலேருந்து இருக்கு.
ஒன்பதாயிரத்தி அஞ்சூறுலேருந்து இருக்குது.
இருக்கு.
ஓகே. மற்ற வந்து இப்போ ஒரு ஷோரூம் வந்து ஒரு குட்டி ஷோரூம்னால கொஞ்சம் இதுகள் வச்சிருக்கு. இதை விட நீங்கள் நிறைய சாம்பிள்கள் தேவைன்னா நீங்கள் கடைக்கு வந்து அவைட்டை கழிச்சு அதுக்கேற்ற மாதிரி இதில் கொடுத்தீங்க, ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளே அதை டெலிவரி பண்ணுவீங்க. என்ன உள்ளே போவோமாண்ணே?
ஓ ஓ
ஓகே. உள்ளே போய்க்கு முதலாவது இதில் வந்தோன்னே ஒரு ஆள் இருக்கிறார். பார்த்தோம்னால் டிவி ஸ்டாண்ட் தானே?
டீ ஸ்டாண்ட் முப்பத்தி ரெண்டு டீ ஸ்டாண்ட்.
டிவி ஸ்டாண்ட் வந்து ஒரு வித்தியாசமாக மேலே வந்து இதுக்கு வந்து டிவி வைக்கலாம். இங்கால வந்து பூக்கு அலங்காரத்துக்கு வைக்கலாம். கீழே வந்து பொருட்கள் வைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படியே இது இருக்குது. இது என்ன விலை வரும்?
இது வந்து உங்களுக்கு இருபத்தி ஒன்பதுக்கு தரலாம்.
இருபத்தி ஒன்பதாயிரம்.
ஒன்பதுக்கு தரலாம்.
விலை நல்ல குறைவா இருக்கு. என்ன இது?
ஓ முப்பத்தி எட்டாயிரம் ரூபா முப்பத்தாறாயிரம் ரூபா விற்கிறது.
ஓகே,
இருபத்தொம்பது தரலாம். இதுக்கெல்லாம் ஓரண்டி இருக்குது. போர்டு இருக்கலாம், தண்ணி வெட்டா ஊதுமண்டாலாம் அதுக்கெல்லாம் ஓரண்டி இருக்குது.
வாரண்டி இருக்கு. ஓகே.
வாரண்டி வாரண்டி இப்போ இப்போ என்ன சொல்கிறோம், நார்மலாக அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பாவனையை பொறுத்து.
எத்தனை வருஷம் மாதிரி போகும்? அந்த பாவனையை பொறுத்து போகும்.
தண்ணி பட்டு ஊதுனா தான் அதுக்கு வாரண்டி. மற்றபடி லாங் டைம் இருக்கும். அப்படி பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கும்.
ஓகே ஓகே. அதோட டிவியும் விற்கிறீங்களா?
டிவி வந்து இனோவேக்ஸின் ரெண்டு வருஷம் முப்பத்தி ரெண்டுலேருந்து இருக்கு.
இனோவாய்ஸ் என்ன சைஸ்லேருந்து இருக்கு? முப்பத்தி ரெண்டுலேருந்து இருக்கு.
இது உங்களுக்கு ரெண்டு வருஷம் வாரண்டி வரும்.
ஏ ஆ ஓகே,
நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா போட்டுடலாம் நம்பரோட.
நாற்பத்தி ரெண்டாயிரம். ஓகே, பிரச்சனை இல்லை. இப்போ நாங்கள் டிவியும் வாங்கி ஸ்டாண்டையும் வாங்க வாங்கிக்கொள்ளலாம். இது
இது வந்து அந்த ரெக் இந்த அங்கால பூட்டி வச்சிருக்கு.
ஆ ஓகே, அதாவது இங்கே பூட்டி வச்சுக்கிறது தண்ணி வச்சுக்கிறீங்கண்ணே.
ஆ அதுதான். ஆ இது வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறு மூவாயிரத்தி ஐநூறு ஒரு தட்டு கேட்ட மாதிரி.
ஓகே, இது என்ன விலை வரும்?
நான் நாலுன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரெண்டாயிரத்தி அப்படி வரும்.
ஓகே,
ஆறு வாரம் அஞ்சு வாரம் மூவாயிரத்தி எண்ணூறுவா மட்டும் இருக்கும். நாலு மாடல் இருக்குது அதில்.
மூவாயிரத்து. ஓகே ஓகே. இங்கே இதில் வந்து இங்கே ஸ்டொக்கில் அப்படியே ஃபுல்லாக இதுக்குள்ளே போகுது. பார்த்தீங்கன்னா வித்தியாசமான நிறைய லாட்சிகளோட எல்லாம் இருக்கு. என்ன இது வேற விதம், அங்கால காட்டுறது அதுகளெல்லாம் வேற விதம்.
ஆ
என்ன ரோயர் அதுகளெல்லாம்
அது ரோயர் இந்த பேபி பேபி உடுப்பு வைக்கிறது நீங்கள் அதெல்லாம் வந்து நீங்கள் ஆறாயிரத்தி அறுநூறு எட்டாயிரத்தி அஞ்சூறு பத்தாயிரத்தி அஞ்சூறு மட்டும் இருக்குது.
அதுகளெல்லாம் என்ன விலை வரும்? ஓகே, ஒவ்வொருத்தர் தட்டுகளுக்கு ஏற்ற மாதிரி வெறும் என்ன
தட்டில் கேட்ட மாதிரியும் பிராண்டுகளும் வித்தியாசம்.
பிராண்டெல்லாம் வித்தியாசப்படும்.
டெக்ஸர்டையும் இருக்குது, நிப்போன்டையும் இருக்குது.
ஓகே ஆ ஓகே ஓகே ஓகே.
அந்த அந்த பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு.
நான் இங்கே இதுக்குள்ள ஒரு ஸ்டீல் அலுமையாக இருக்குது சின்ன கட்டையா. இது என்ன மாதிரி?
இது வந்து யூனியன் cupboard நாலுக்கு மூன்று.
நாலுக்கு மூன்று. ஓகே,
சின்ன ஆக்களும் யூஸ் பண்ணலாம், அதை பெரிய ஆக்களும் யூஸ் பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு பதினேழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா கொடுத்துடலாம்.
பதினேழாயிரத்தி தொள்ளாயிரம். ஓகே. மற்ற அங்கால பார்த்த வேண்டாம் ஆஃபீஸ் யூஸுக்கு ஏற்ற மாதிரி அதுவும் ஸ்டீல் தானே. என்ன என்ன விலை வரும் டபுள் டோர்?
அதுவும் ஸ்டீல் டபுள் டோர்னு சொன்னால் அதில் டபுள் ரெண்டு ஆறுக்கு மூணு பேரும் ஆறுக்கு நாலு பேரும் இருபத்தெட்டாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது.
ஓகே, இருபத்தெட்டுலேருந்து இருக்குது. அப்படியே ஒன்று விலையெல்லாம் சொல்லுங்களேன். அந்த மூளைக்கு இருக்கிறது
மூளைக்கு இருக்கிற வந்து உங்களுக்கு இருபத்தி எட்டாயிரம் போட்டுதலாம். அது அது இது வந்து வீட்டு, அது வீட்டு பாவனை, இது ஆஃபீஸ் பாவனை.
ஆஃபீஸ் பாவனை என்ன? இது வித்தியாசமா இருக்கு. இது
இது வந்து உங்களுக்கு மூன்று டோர்
மூன்று நடுவு டோர் கொஞ்சம் உள்ளேயா இருக்கு என்ன?
உள்ளே இருக்கு, ட்ரெஸ்ஸிங் டேபிளாக யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி.
ஓகே ஓகே
இது வந்து உங்களுக்கு போடுறதெல்லாம் முப்பத்தி ஆறாயிரம் ரூபா போட்டுதெல்லாம்.
முப்பத்தி ஆறாயிரம் ரூபா. அப்படி இங்கால பார்த்தோம்னா இங்காலே அந்த ஆஃபீஸ் கபர்டுகள் போகுது என்ன? ஃபைல் ரேக் மாதிரி ஃபைல்கள் வைக்கக்கூடிய மாதிரி என்ன?
ஓ ஃபைல் இருக்கு ஆஃபீஸ் இருக்கு.
இது என்ன மாதிரி வரும்? என்ன விலை வரும்?
இதில் வந்து இதில் இதில் ரெண்டு இது இருக்கு. முப்பத்தி நாலாயிரம் ரூபாயிலேருந்து இருக்கு. கேச்சுகளுக்கு ரெண்டு கேச் இருக்கு இதில். Number one நம்பர் டூ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மாறுபடும்.
okay, கேஜிக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும் என்ன? ஓகே, இங்காலேயும் இருக்குது. மற்ற இது என்னது இந்த நீளம்?
இது வந்து பேபி cupboard
ஆ ஓகே, இந்த நர்சரிகளில் கூட இதுகள் பாவிப்போம் என்ன?
நேசரி எல்லோ. இதில் வந்து நீங்கள் பிங்க் ப்ளூ அப்படி உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்துக்கொள்ளலாம்.
இதுலேயே ரெண்டு கலர்ஸ் இருக்கு என்ன?
இது வந்து உங்களுக்கு பத்தொன்பதாயிரம் ரூபா போட்டு தரலாம். இதுவும் வந்து போட்டுக்கெல்லாம் வாரண்டி இருக்கு.
ஓகே ஓகே ஆ இப்போ இங்கால பார்த்தோம்னா இது வந்து மேலே நாங்கள் ஃபைல்ஸுகள் வச்சுக்கொண்டு கீழே எதுவும் திங்ஸ்கள் வைக்கலாம் என்ன?
ஓ ஓ இது உங்களுக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபா போட்டு தரலாம்.
இது என்ன மாதிரி விலை வரும்ண்ணே? இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம். ஓகே, இதுக்கு இருக்கிறது என்னதுகள்?
இது நீங்கள் எடுக்கிறேன்டா இது மெத்த கவர்கள்.
என்ன டபுள் சிங்கிள் எல்லாம் இருக்கா?
ஓ ஓ ஓ உங்களுக்கு டபுள் சொன்னால் சிங்கிள் வந்து எண்ணூறுரூவா போட்டு தரலாம், டபுள் தொ தொள்ளாயிரம் ரூபா போட்டு தரலாம்.
என்ன தொள்ளாயிரம் ரூபா. ஓகே, அப்படி இங்கால பார்த்தோம்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் table இருக்கு என்ன?
ஓ
அது என்ன விலை வரும்?
இந்த ட்ரெஸ்ஸிங் table வந்து உங்களுக்கு பதினாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா போட்டு தரலாம்.
பதினாலு தொள்ளாயிரம்.
பதிமூணு தொள்ளாயிரத்துலேருந்து இருக்குது இதுலேருந்து இருக்குது.
பதிமூணு தொள்ளாயிரத்துலேருந்து இருக்கு என்ன?
அது ஸ்டொக் இல்லை.
ஓகே,
இது வந்து பதினாலு தொள்ளாயிரம் வரும்.
இதில் பார்த்தோம்னா அந்த சாய்மேன கதில் தானே என்ன?
இசிஜிஆரும்.
ஓகே, இதை வந்து நெட்டால் போட்டு இருக்கு என்ன?
ம் இது முன்னுக்கு இருக்கிறது வந்து வேம்பு.
என்ன விலை வரும்? ஆ ஓகே,
இது இங்கே இங்கே செய்கிறது. இது வந்து உங்களுக்கு இருபத்தோராயிரம் ரூபா போட்டு தரலாம்.
இன்னைக்கு இருக்கிறது
இன்னைக்கு இருக்கிற வந்து தேக்கு, அது இருபத்தி இருபத்தி நாலு போட்டு தரலாம் உங்களுக்கு.
தேக்கு. ஓகே, இருபத்தி நாலு. ஓகே, அப்படி இங்கால பார்த்தோம்னா கட்டில்கள், மரக்கட்டில்களும் இருக்கு என்ன? அதில் நாங்கள் மெத்த வெளியில் வந்து சிங்கிள் மெத்தை மட்டும் தான் பார்த்தோம். நாங்கள் இங்கால டபுள் எல்லாம் இருக்கு என்ன?
ஆம்,
ஓகே, இங்கால வந்து சாம்பிள் வச்சிருக்குது. கீழே மரக்கட்டில். இது என்ன மரம்?
இது வந்து தேக்கு.
இதுக்கு என்ன விலை வரும்? இது சிங்கிளா டபுளா?
இது வந்து சிங்கிள் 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 வந்து உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு விற்கிற இருபத்தி ஐயாயிரம் ரூபா போட்டு தரலாம்.
சிங்கிள். என்ன விலை வரும்? இருபத்தி ஐயாயிரம். நாங்கள் மெத்தைகள் அங்கால வெளியில பார்த்துட்டோம். நீங்கள் தேவையான கடைக்கு வந்து பார்த்துக்கொள்ளலாம். அங்கால டபுள் கட்டில் இருக்கு என்ன?
ஓ
அதில் கொஞ்சம் தெரியுத கஷ்டம் தான் அந்த மெத்தைகள் மேலே இருக்கிறதால. இந்த கட்டில் என்ன விலை வரும்?
முப்பத்தொம்பதுல ஆரம்பிக்கிற உங்களுக்கு முப்பத்தி ஆறு போட்டு தரலாம். முப்பத்தி ஆறு போட்டு தரலாம்.
முப்பத்தி ஆறு. ஓகே, அப்படி எங்கே பார்த்தோம்னா உடுப்பு காய விடுறது இல்லை உடுப்பு நீங்கள் தொங்க வரக்கூடிய மாதிரி ஹேங் பண்ணக்கூடிய மாதிரியும் இருக்கும். ரெண்டு இது நாங்கள் என்னென்னு சொல்கிறாங்கடா ஏதோ பேர் சொல்கிறாங்க.
டபுள் ரேக்.
டவல். ஓகே, இதுகள் என்ன விலை வரும்?
இது வந்து அங்கே இதுக்கு வந்து உங்களுக்கு நாலாயிரத்தி அஞ்சு ரூபா போட்டு தரலாம்.
இது சின்ன என்ன?
ஆமாம், இது வந்து ஒன்பதாயிரத்தி எண்ணூறுரூவா போட்டு தரலாம்.
ஓகே, இது ஒன்பதாயிரத்தி எண்ணூறுரூவா. ஓகே, இப்போ ஷர்ட்டுகள் எல்லாம் இதில் தொங்க விட அதில் எல்லாம் எப்படியா இருக்குமே.
ம் ஹேங் பண்ணலாம்.
இப்போ இங்கால பார்த்தோம்னா இது வந்து என்ன ட்ரிபிள் சைஸா?
ட்ரிபிள் ட்ரிபிள் சைஸோ.
ட்ரிபிள் சைஸ் கட்டில். இது என்ன விலை வரும்?
இது வந்து உங்களுக்கு தேக்கு தேக்கு வந்து உங்களுக்கு நாற்பத்தி நாலாயிரம் ரூபா போட்டு தரலாம்.
நாற்பத்தி நாலாயிரம். ஓகே, அது
அது தேக்குலேயும் வந்து இப்போ ஒரு ஒரு விலையில இருக்குது. முப்பத்தி ஆறுலேருந்து இருக்குது ட்ரிபிள் ரேக்.
மற்ற வந்து இதில் அந்த கொத்து வேலைகள் அதுகளை செய்ததும் வாங்கணும்னா ஆர்டர் பண்ணி செய்யலாம் தானே?
ஓ இல்லை, இது கிடக்குங்கட்டா, அதெல்லாம் நீங்கள் உடனே எடுத்துக்கொள்ளலாமோ?
கிடக்கா? ஓகே, பர்சனலாக ஒரு தனிப்பட்ட டிசைன் உங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணி தரலாம் என்ன?
ஓ ஆர்டர் பண்ணி எடுக்கலாம்.
ஓகே, அவன் என் நம்பர்கள் அதை நான் வாங்கி கீழே போட்டுக்கொள்ள, நீங்கள் தேவையான அதை கால் பண்ணி கதைச்சும் செய்து கொள்ளலாம். மெத்த என்ன விலை சொன்னீங்க? ட்ரிபிள் சைஸ்
ட்ரிபிள் வந்து மெத்த வந்து டபுள் லேயர் நாலு வருஷம் வாரண்டியோட வந்து பத்தாயிரத்தி இருநூறுவாலேருந்து இருக்கு.
பத்தாயிரத்தி இருநூறுலேருந்து எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, இப்போ இங்கேயும் பார்த்தோம்னா நிறைய அலுமாரி இருக்குது. அதை விட வந்து ஆரம் இப்போ பிள்ளைகள் பிறந்திருக்கின்றால் இதில் வந்து நீங்கள் தொட்டிலும் வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது என்ன மரம் என்ன?
இது வந்து முதிரை இங்கே இங்கே செய்கிறது.
ஓகே, நல்ல ஃபினி இது வாணிஸ் அடிச்சிருக்க நல்ல இதாக இருக்குன்னு. இது என்ன விலை வரும்?
இது வந்து நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு முப்பத்தி ஆறு கொடுத்துடலாம்.
முப்பத்தி ஆறு, நாற்பத்தி நாலு வித்தது முப்பத்தாறு, கிட்டத்தட்ட எட்டாயிரம் ரூபா குறைச்சி போட்டுக்கொள்ளலாமே.
எட்டாயிரம் ரூபாய்.
ஓகே, இதை வந்து மேலே ஒரு கூட மேலே இதில் வந்து இது மறைப்பு சும்மா போடுறதுனால போட்டுக்கொள்ளாமே.
இது நுழம்பு நுழம்பு சீலை போடுற மாதிரி.
ஆ, நுழம்பு சீலை போடுறதுக்காண்டி. ஓகே, யாரும் தேவையாண்டா தொட்டில் இதில் வாங்க போறீங்கண்டா வாங்கிக்கொள்ளலாம். அப்படி இங்காலேயும் வந்து ஈஸி சேர்கள் இருக்குது ஏற்கனவே காட்டி.
இது வந்து மூன்று கை வாரை செஞ்சா தேக்கு காலுகள் கொஞ்சம் மொத்தம்.
ஆ ஓகே,
இது வந்து உங்களுக்கு இருபத்தி ஆறாயிரத்தி அஞ்சூறுவா கொடுத்துடலாம்
இருபத்தி ஆறு அஞ்சூறு. நல்ல கால் நல்ல மொத்தம் என்ன?
மொத்தமும்.
ஓகே, அந்த மேச கால்கள் வர்ற மாதிரி நல்ல மொத்த சைஸில் இருக்குது.
ஆ
அப்படி இதில் வந்து table உண்டு, நாலு பேர் இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு சதுரம்.
ஆ
இது என்ன விலை வரும்?
இது வந்து நாலு பேருக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துடலாம்.
ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்.
தேக்கு நாலு நாலு கதிரையோட மூன்றுக்கு மூன்று table நாலு பேர் தாராளமாக சாப்பிடக்கூடிய மாதிரி.
நாலு கதவோட சேர்த்தேனே. ஓகே, இங்காலையும் கபோர்டுகள் இருக்கு. பொதுவாக என்ன விலைகள் இருந்து இருக்குன்னு இதுகள்?
cupboard எல்லாம் இருபத்தேழாயிரம் இருபத்தாறு தொள்ளாயிரத்துலேருந்து இருக்கு.
ஓகே, மேலே அந்த ட்ராயர் அதுகள் எல்லாம் இருக்குது, அடுக்கி வச்சிருக்கணும். மற்றது சூட்ராக் இருக்குண்ணே.
சூறாக்கு இருக்கு.
சூட்ராக் என்ன விலை?
சூறாக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருநூறுவாலேருந்து இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருநூறு. ஓகே, எட்டு ட்ரே இருக்கிறது இருக்குண்ணே.
ஓ
நாலு நாலு ட்ரே அப்படி இருக்கலாம்.
ஓ ஆயிரத்தி அறுநூறுவாலேருந்து இருக்கு சூறாக்கு.
ஆயிரத்தி அறநூறுலேருந்து பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, அப்படி பார்த்தோம்னா மேலே என்ன மெத்தை மடிச்சு வைக்கிற மெத்தையா?
ஃபோல்டிங் ஃபோல்டிங் மெத்தை.
ஃபோல்டிங் மெத்தை, அது என்ன விலை வரும்?
ஆ அது வந்து மூவாயிரத்தி அறநூறுவா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் சைஸுக்கு மூ ரெண்டரை.
ஆ, அதை சைஸ்களும் மாறுபடுது என்ன?
ஓ ஓ ஆறுக்கு நாலு ஆறுக்கு மூன்று ரெண்டரை அடி அப்படி ஒரு வித்தியாசம்.
ஓகே ஓகே ஓகே. அப்படி எங்கால பார்த்தோம்னால் இதில் அந்த ஆஃபீஸ்களில் சில பேர் ஃபைல் எழுதுறதுக்கு பாய்க்கிற steel cupboard என்ன, அந்த கீழே அந்த ஒரு மூலையில் ஒரு ஓரமாக இருக்கும்.
ம்
இது என்ன விலை வரும்?
இது வந்து பதினையாயிரத்தி இருநூறுவா கொடுத்துடலாம்.
பதினஞ்சு இருநூறு. ஓகே, அப்படி இங்கே நிறைய கபர்டுகள் இருக்குது, நேராக வந்து நீங்கள் பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். அதை விட ஒரு ட்ரெஸ்ஸிங் table உண்டு, கீழே அடியில் மட்டும் ஒரு சின்ன ரெண்டு லாச்சி வச்ச மாதிரி இருக்குது. இது என்ன விலை வரும்?
இது வந்து தேக்கு உங்களுக்கு இருபத்தி ஏழாயிரம் ரூபா கொடுத்துடலாம். இது
இருபத்தி ஏழாயிரம் ரூபா. ஓகே, இதை விட வந்து நிறைய டிசைன்கள் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். நாங்கள் நார்மலாக இருக்கிற டிசைனை மட்டும் காட்டிக்கொள்கிறோம். அப்படியே உள்ளே வந்தோம் என்றால் உள்ள சின்ன சின்ன sofa ஐட்டங்கள், மற்ற அயன் பாக்ஸ் table ஸ்டோ ஸ்டாக் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்து எடுக்கலாம். இதில் வந்து முன்னுக்கு இருந்ததுக்கும் இதுக்கும் விலை எதுவும் மாறுபடுமாண்ணா?
விலைகள் மாறுபடும்.
ஓகே, இதுலெல்லாம் என்ன விலை வரும் உள்ளே இருக்குது?
இது வந்து தேக்கு.
ஓகே,
இது வந்து இருபத்தி எட்டாயிரம் ரூபா கொடுத்துடலாம். இது வந்து உங்களுக்கு பதிமூவாயிரத்தி பதிமூவாயிரம் ரூபா கொடுத்துடலாம்.
ஆ இது பதிமூவாயிரம் ரூபா.
இது பதிமூவாயிரம் கொடுத்துடலாம்.
பதிமூவாயிரம் ரூபா. இது வந்து இருபத்தி எட்டாயிரம்.
எட்டாயிரம்
ஓகே, மற்ற வந்து இது அந்த ஃபைல் வைக்கக்கூடிய மாதிரி தானே என்ன?
ஃபைல் டெலிஃபோன் ஸ்டாண்டு சொல்கிறேன் நாங்கள்.
ஓகே, இது என்ன விலை வரும்?
இது வந்து உங்களுக்கு ஏழாயிரத்தி அஞ்சூறுவா கொடுத்துடலாம்.
ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா. அப்படி இங்காலையும் பார்த்தோம்னா இதுகள் அந்த கம்ப்யூட்டரில் பாய்க்கிறேன்னு கம்ப்யூட்டர் மேசைகள், அதுல என்ன விலை வரும்?
ஓ ஓ சார். இது வந்து இதில் ரெண்டு மாடல் இருக்குது. பதிமூன்று தொள்ளாயிரத்துலேருந்து இருக்கு.
பதிமூணு தொள்ளாயிரத்துலேருந்து இருக்குது. ஓகே, உள்ளே வந்து நிறைய பொருட்கள் இருக்குது. எல்லாம் ஸ்டோர் மாதிரி உள்ள ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். அதில் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். அப்படி இங்கால பார்த்தோம்னா ரப்பரில் வட்ட மேசை இருக்குது. இதுகள் விற்பனைக்கான இல்லாட்டி தண்ணிக்கான வச்சிருக்கேன்?
இல்லை இல்லை விற்பனைக்கு தான்.
விற்பனை தான், டிஸ்பிளேக்கு ஓகே, இதே மாதிரி ஒன்று எடுக்கிறாண்டா என்ன விலைக்கு எடுக்கலாம்?
இது டிஸ்பிளேக்கு வச்சுக்கலாம். பாக்ஸோட தருவோம் தரையக்கு. இதே மாதிரி நீங்கள் கொண்டு எடுக்கணும் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து எடுக்கலாம்.
நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எடுக்கலாம். ஓகே, மற்ற வந்து ரப்பர்ல இந்த சதுரம் அதெல்லாம் இருக்குது தானே? என்ன
அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் நாலாயிரத்தி எழுநூறுலேருந்து எடுக்கலாம். அது
நாலாயிரத்தி எழுநூறுலேருந்து எடுக்கலாம். ஓகே, அப்படி எங்களை பார்த்தோம்னால் இதில் ஒரு ஆள் இருக்கிற இது வந்து ஒரு மேசை தான் என்ன?
கிச்சனுக்குள்ளே வைக்கிற கேஸ் அடுப்பு,
ஆ ஓகே ஓகே. ஆ இதில் கீழே கேஸை வச்சுட்டு அடுப்பு வைக்கலாம் என்ன?
சிலிண்டர். ஓ சிலிண்டரை வச்சு பாய்க்கலாம்.
அப்படி பாய்க்கலாம். ஓகே
அதில் ரெண்டு சைஸ் இருக்குது. மூவாயிரத்தி சாரி ஏழாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு இருக்குது, பதிமூவாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு இருக்குது.
ஓகே ஓகே. இப்போ இங்கால இந்த மேசை சின்ன மேசை ஒரு ஸ்டடி table மாதிரி என்ன?
இது வந்து பிளெயின் table ரொம்ப நாலுக்கு ரெண்டு ப பதினோராயிரத்தி அஞ்சூறுவா கொடுத்துடலாம்.
பதினாயிரத்தி அஞ்சூறுரூவா. ஓகே, அப்படி இங்கால பார்த்தோம்னா இது அந்த டீ போயிருக்கா அந்த நாலு கதிரையும் இந்த ஒரு டீ போகும் பெறும் என்ன?
மூணு நாலு ரெண்டு போகும்போது முப்பத்தி ரெண்டு இருபத்தெட்டாயிரம் ரூபா கொடுத்துடலாம்.
இருபத்தெட்டாயிரம் ரூபா போட்டு கொடுக்கலாம். இதில் வந்து இந்த கலர்ஸும் கருப்பு அப்படி மாற்றி இருக்கலாமா?
ஓ கருப்பு ஒயிட்.
ஓகே, அதில் மாற்றி இருக்கலாம். அப்படி இங்கால பார்த்தோம்னா மெத்தை எல்லாம் ஸ்டொக்குகள் இருக்குது. இது என்னன்னா
இது வந்து இந்த பருத்தி மெத்தை. இது வந்து நிலத்தில் நிலத்தில் போட்டு படுக்கிறது உருட்டி
ஆ அந்த நிலத்தில் போட்டு படுக்கிற. ஓகே, நான் அந்த என்ன சொன்னா பாக்ஸிங் குத்துறதான் நேச்சர். அங்கால மர சோஃபாக்களும் இருக்கு என்ன?
மாதிரி sofa வந்து நீங்கள் இதில் இருக்கிற sofa வந்து உண்மையிலே இந்த விலை வந்து எண்பத்தி எட்டாயிரம் ரூபா.
ஓகே,
உங்களுக்கு ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் தரலாம் இந்த sofa மட்டும்
இந்த sofa மட்டும் இதில் ஸ்டொக்கில் இருக்கிறது மட்டும்.
மட்டும்
ஓகே, இதை தாண்டி ஒரு இப்போ புதுசாக நாங்கள் எடுக்க போகிறோம்னா கொஞ்சம் விலை கூடவா இருக்குமே.
விலை கூட வரும்.
ஓகே, இது வந்து த்ரீ டூ ஒன் என்ன?
த்ரீ டூ ஒன் இது tea போகும் வரும்.
Three two one. Okay okay, டீப்போவும் இருக்குது, நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இங்கால பார்த்தோம்னா இந்த சாய்மன கதிரையிலேயே இந்த கதிரை நல்ல ஒரு செம்மையாக இருக்குது, நல்ல அகலமும் மற்ற வந்து இதில் ஒரு குசனும் வச்சிருக்குது. அந்த குசன் வந்து செம்மையாக இருக்கும். தலைக்கு அந்த வச்சு கொண்டு கூடிய நாங்கள் தலைகாணி ஒன்றும் வைக்க தேவையில்ல, குசன் எல்லாம் வச்சு அகலமாகவும் இருக்குது. இது என்ன விலை வரும்?
இது வந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபா கொடுத்துடலாம்.
இருபத்தி ஏழாயிரம். என்ன மரம்?
முதிரை.
முதுரை. ஓகே, வேற தேவை என்றால் நீங்கள் செய்தும் எடுக்கலாம், இல்லாட்டி இதை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல ஒரு இதாக இருக்குது. அடுத்த மூங்கில்ல வந்து ஒரு இது மாதிரி ட்ராக் மாதிரி என்ன? இது என்ன விலை வரும்?
ஓ இது இது ஃபைலியல் வச்சுக்கொள்ளலாம், ஷூ வைக்கலாம். நீங்கள் எது உங்களுக்கு பிடிச்சா யூஸ் பண்ண. இது வந்து மூவாயிரத்தி எண்ணூறுவாய்க்கு தரலாம்.
மூவாயிரத்தி எண்ணூறுரூவா. ஓகே, அப்படி இங்கால பார்த்தோம்னா மூங்கில்ல ஒரு சாய்மன கதிரை அப்படியே வந்து நிறைய இதுகள் இருக்குது, மெத்தைகள் எல்லாம் இருக்குது. இந்த சாய்மன கதிரை மூங்கில் சாய்மன கதிரை
இது வந்து பத்தாயிரத்தி அஞ்சூறுவா கொடுத்துடலாம்.
பத்தாயிரத்தி அஞ்சூறுரூவா.
அஞ்சூறுவா.
ஓகே, மூங்கில் இருக்கு. இங்கால மர கதிரைகள் என்ன?
ம் மாடல் chair.
ஓகே, மாடல் chair இதுகள் எல்லாம் என்ன விலை வரும்?
இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு அதில் வந்து பதினெட்டாயிரம் ரூபா கொடுத்துடலாம்.
ஓகேயா,
இதில் வந்து நார்மல் மரம் கலந்து செய்யணும்னு சொன்னால் பதினாலாயிரத்தி அஞ்சூறுவாயிலேருந்து இருக்குது.
ஓகே ஓகே. இதில் வந்து டிசைன்களும் மாற்றிக்கொள்ளலாம் தானே தேவையானே?
ஓ ஓ
அங்கால பார்த்தா sofa இருக்கேனே, three two one.
So three two one பத்து வருஷம் பத்து வருஷம் வாரண்டியோட உங்களுக்கு நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு தரலாம்.
Okay, இது என்ன விலை? நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் இந்த sofa.
ம்
ஓகே, இதில் வந்து நாங்கள் இப்போ ஒரு சாம்பிள் இருக்குது, டிசைன் வந்து நாங்கள் இங்கே வந்து கழிச்சு மாற்றிக்கொள்ளலாம்.
கலர்கள் எடுக்கலாம்.
ஓகே, நல்ல மெத்தைகள் இருக்குது, மற்ற அந்த ட்ரெக்கள் எல்லாம் இருக்குது. அதை விட கிளாஸ் தானே, கிளாஸில் ஒரு table ஆறு கதிரை வரும் என்ன?
ஓ ஆறு கதிரை வரும்.
ஓகே, இது என்ன விலை அப்படியே செட்டா?
இது வந்து நாற்பத்தையாயிரம் ரூபா கொடுத்துடலாம்.
நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய். இதில் வந்து வேற மாதிரி நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்ன?
ஓ மூன்று மூன்று பேர் இருக்கிற மாதிரி எடுக்கலாம்.
ஓகே, அப்படி இருக்கலாம்.
ஸோ நாலு பேர் இருக்கிற மாதிரி எடுக்கலாம்.
ஓகே, மற்ற இதே மாதிரி ஏன்னா இப்போ ஒரு மரத்தில் இப்போ ஆறு table போட்டு ஒரு மரத்தில் வேறு என்ன விலை வரும்?
தொண்ணூற்றி ஒன்பதுக்கு எடுக்கலாம்.
தொண்ணூற்றி ஒன்பதுக்கு எடுக்கலாம்.
ஆறு கதிரையோட பிளேன் டைனிங்
ஓகே, இடைக்க சில நேரம் தேவையான நாங்கள் டிசைன்களும் போட்டுக்கொள்ளலாமே அந்த மாதிரி.
மாற்றிக்கொள்ளலாம்.
ஓகே, இது வந்து அநேகமாக எல்லாம் காட்டியிருப்போம்னு நினைக்கிறேன். நாங்கள் அங்காளி பக்கம் பார்த்தோம்னா கதிரைகள் எல்லாம் ஸ்டொக்குகள் இருக்குன்னு கட்டில்கள் எல்லாமே பார்ட்ஸ் பார்ட்ஸாக இருக்குது.
ஆமாம்.
தேவையான பொருத்தி எடுத்துக்கொள்ள பொருத்தி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரியும் இருக்கும். ஓகே, நீங்கள் வந்து எல்லாம் பார்த்துருப்பீங்க. கடையில இருந்த சகல இதுகளும் வந்து விலைகள் கேட்டு சொல்லியிருப்போம். நீங்களும் விலைகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. யாரும் தேடிக்கொண்டு இருக்கிறீங்க, இந்த பொருட்கள் வாங்க போறீங்கன்னு தேடிக்கொண்டு வந்தீங்கன்னா இந்த pandatherippu சந்தியிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்எல் ஷோரூம் இருக்கும், ஒரு தளபாட கடை ஒன்று இருக்கும். இங்கே வந்து தாராளமாக நீங்கள் இருக்கிற பொருட்களையும் வாங்கிக்கொள்ளலாம். இல்லை இதை தானே நீங்கள் உங்களுக்கு விருப்பமான டிசைன்களை வந்து டிசைன் பண்ணி எடுக்க போறீங்கன்னாலும் அவர்கிட்ட வந்து கதைச்சு ஆர்டரை கொடுத்தீங்கன்னா அதை வந்து டிசைன் பண்ணி உங்களுக்கு கொண்டு தருவீங்கன்னா நீங்களும் வந்து பார்த்து பெற்றுக்கொள்ளுங்க. இந்த விலைகளை வந்து இந்த ஆறாம் மாசத்துல இருந்து எட்டாம் மாசம் வரைக்கும் இருக்கும். அதுக்குள்ள வந்து நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற கடையின் ஃபோன் நம்பர் எல்லாம் நீங்கள் ஸ்க்ரீன்லேயே பார்த்து கொண்டிருப்பீங்க. தேவையான கால் பண்ணி கேட்டுட்டும் கடை திறந்திருக்காத கேட்டுட்டு நீங்கள் வந்து கொள்ளலாம். ஞாயிற்றுக்கிழமையில மட்டும் கடைகள் கூட்டம் இருக்கும். மற்ற நாட்கள் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நான் இதோட இந்த காலை என்ற சொல்லி இந்த காலை பிடிச்சி லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பாய்.